Hi friends, welcome to Samayal sei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வாங்க குட்டீஸோட லஞ்சுக்கு என்னென்ன சமையல் சமைச்சேன்னு சொல்லி பார்க்கலாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் இதே சமையல் தான். ஃபர்ஸ்ட் பாருங்க, எப்பயும் போல நல்லா உதிரி உதிரியா வந்து சாதம் வடிச்சு வச்சுட்டேன். சூப்பரான சாதம் செஞ்சு வச்சுட்டாங்க. சாதத்துக்கு சூப்பர் காம்பினேஷனா பாத்தீங்கன்னா என்ன குழம்பு செஞ்சிருக்கிறேன்னா எண்ணெய் கத்திரிக்காய் தொக்கு மாதிரி செஞ்சுட்டாங்க. கொஞ்சம் தண்ணி குழம்பு மாதிரி செஞ்சா வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அதனால இது போல வந்து நல்லா தொக்கு மாதிரி செஞ்சுட்டேன். இதுவே பாத்தீங்கன்னா கொஞ்சமா வந்து சாப்பாட்டுல போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால வந்து இப்படி செஞ்சுட்டேன். அடுத்ததா பாருங்க, இது வந்து சுண்டைக்காய் தொக்கு மாதிரி செஞ்சுட்டாங்க. இதுவும் மண் சட்டியில செஞ்சிருக்கிறேன் அப்படின்றதுனால டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இந்த சுண்டக்காய் பாத்தீங்கன்னா நம்ம தோட்டத்திலேயே வந்து ஃப்ரெஷ்ஷா வந்து வளர்ந்ததுங்க. ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. ஃப்ரெஷ்ஷா அப்படியே பறிச்சு எடுத்துட்டு வந்து நம்ம பொரியலோ அப்படி இல்லைன்னா தொக்கு செஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இன்னைக்கு வந்து சும்மா சிம்பிளா வந்து வெங்காயம் தக்காளி வதக்கி புளி கொஞ்சம் போட்டு செஞ்சிருக்கிறேன். ரெசிபி பாத்தீங்கன்னா சமையல் செய் சேனல் வீடியோஸ்லயும் இருக்கு. லைவ் வீடியோவும் லைவா எப்படி சமைக்கிறேன்னு சொல்லி வீடியோஸ் நம்ம சேனல் இருக்குங்க. மறக்காம பாருங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான சுண்டைக்காய் தொக்கு மாதிரி செஞ்சுட்டாங்க. இந்த தொக்கு பாத்தீங்கன்னா நல்லா சுட சுட சாதத்தோட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. சப்பாத்திக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்ததா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பாத்தீங்கன்னா சாம்பார் செஞ்சு வச்சிருக்கிறேங்க. நல்லா வந்து பருப்பு சாம்பாருங்க. இது இட்லிக்கும் நல்லா இருக்கும், தோசைக்கும் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்மளோட ஃபேவரட் எப்பயும் போல சட்னி செஞ்சு வச்சுட்டாங்க. சட்னி செஞ்சுட்டு எப்பயும் போல தாளிச்சு வச்சுட்டாங்க. நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னா சட்னி வந்து பாத்தீங்கன்னா டெய்லி வந்து சட்னி செய்வோங்க. ஏன்னா வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால ஆளுக்கு கொஞ்சம் வச்சு கொடுக்கறதுக்கு பாத்தீங்கன்னா சட்னி வந்து கன்ஃபார்மா வந்து நம்ம வீட்டுல வந்து செஞ்சிடுவேன். இன்னைக்கு செஞ்சுட்டாங்க. இட்லி தோசை ஏதாவது பாத்தீங்கன்னா குட்டீஸ் வந்து சாதமே சாப்பிட்றேன்னு சொல்லிட்டாங்க. அப்பாக்காக வந்து அப்புறமா வந்து செஞ்சுக்கலாம்னு சொல்லி வச்சாச்சு. இதுல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா வந்து தக்காளி கத்திரிக்காய்லாம் வந்து நல்லா வதக்கிட்டு கடையிறதுங்க. இது இது கொஞ்சம் இருக்கு, அவ்வளவுதான்ப்பா. இன்னைக்கு இதெல்லாம் தாங்க சமைச்சிருக்கிறேன். ரொம்ப சிம்பிளான சமையல சூப்பரா வந்து சமைச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க லஞ்ச் பாக்ஸ்ல வந்து பேக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பூவரசியோட மேல் பாக்ஸ் தாங்க வந்திருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய எண்ணெய் கத்திரிக்காய் வந்து வச்சிடுறாங்க. ரொம்பனா ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்குங்க இந்த தொக்கு வந்து. கண்டிப்பா நீங்களும் வந்து இதே போல வந்து செஞ்சு பாருங்க. ரெசிபி வேணும்னா வந்து சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ வந்து எடுத்து பாருங்க. அடுத்ததா வந்து சரண்யாவோட பாக்ஸ்க்கு வந்து சாப்பாடு போட்டு வச்சிடறேன். இன்னைக்கு ரொம்ப சிம்பிளான சமையல் தாங்க. காலையிலே வந்து எனக்கு வந்து சூப்பரா வந்து கடகடன்னு வந்து சமைச்சு முடிச்சுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட வீட்டுல நீங்க என்ன சமையல் சமைச்சீங்கன்னு சொல்லி மறக்காம சொல்லுங்க. இவ்வளவு போதுமா? கொஞ்சம்
இன்னும் கொஞ்சம் குழம்பு மட்டும் ஊத்தா. என் ஃப்ரெண்டும் கேட்குறாங்க.
கொஞ்சமா வந்து போட்டுக்கிறேன்ப்பா. அடுத்ததா வந்து நித்திஸோட பாக்ஸ்லயும் வந்து போட்டு வச்சுக்கிறேன். சரண்யாவோட பாக்ஸ் மேல் பாக்ஸ்லயும் வந்து கத்திரிக்காய் தொக்கு தாங்க இன்னைக்கு போட்டு வச்சுக்க போறேன். ரொம்ப டேஸ்டா இருக்குங்க இந்த தொக்கு வந்து. நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா இதே போல வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, வேற லெவல் டேஸ்டா இருக்கும். முக்கியமா வந்து பீஸ் வந்து ரொம்ப இது வந்து அன்ஷோட பாக்ஸ் போட்டு வச்சுக்கிறேன். இது சுபாஷோட பாக்ஸுங்க. பொரியல் செய்யலான்னு தாங்க இருந்தேன், இன்னைக்கு வந்து செய்யல. ஏன்னா லீவ் விட்டுருவாங்கன்னு நினைச்சேன்பா, லீவும் விட்ட மாதிரி தெரியல. மழை தான் பாத்தீங்கன்னா காலையில இருந்தே வந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குங்க. ஏன்னா புயல் போட்டிருக்காங்க, அதனால வந்து மழையும் போட்டாச்சு. எல்லாம் சேஃபா இருங்க, மழையிலெல்லாம் எங்கேயும் போய் செஞ்சு நிக்காதீங்க, எல்லாம் வீட்லயே வந்து சேஃபா இருங்க. அடுத்ததா வந்து கவினோட பாக்ஸ்லயும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து எண்ணெய் கத்திரிக்காய் தொக்கு போட்டுக்கலாங்க. அவன் வந்து கத்திரிக்காய் எல்லாம் சாப்பிட மாட்டான், அதனால இப்போ வந்து கிரேவி மட்டும் கொஞ்சமா வந்து போட்டுக்கிறேன். சூப்பரா இருக்குங்க இந்த கிரேவி கூட வந்து சாப்பிடுறதுக்கு. எனக்கெல்லாம் கத்திரிக்காய் போட்டு சாப்பிட்டாதாங்க பிடிக்கும். கத்திரிக்காய் போட்டு சாதத்தோட அப்படியே வந்து பிசைஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். கொஞ்சமா வந்து போட்டு அடுத்து யாரோட பாக்ஸ், நித்திஸோட பாக்ஸுக்கும் வந்து பாத்தீங்கன்னா கத்திரிக்காய் தான் போட்டு போறேன். சூப்பர் டேஸ்டா இருக்குங்க இந்த ரெசிபி வந்து பாத்தீங்கன்னா Samayal sei சேனல்ல ஆல்ரெடி இருக்கு. இன்னும் டீட்டெயிலா வேணும் அப்படின்னாலும் வந்து மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கப்பா. நான் வந்து ரெசிபி வந்து எடுத்து அப்லோட் பண்றேன். அவ்வளவுதான்ப்பா, இன்னைக்கான லஞ்ச் வந்து முடிஞ்சிடுச்சுப்பா. இன்னைக்கு இதெல்லாம் தாங்க சமைச்சு வச்சேன். குட்டிஸோட லஞ்ச் பாத்தீங்கன்னா சாதமும் அடுத்ததா வந்து எண்ணெய் கத்திரிக்காய் தொக்கு வந்து பேக் பண்ணி வச்சிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் சமைச்சதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பாக்கலாங்க. அது வரைக்கும் பாய்.
ஆட் பண்ணிட்டு.